ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்த்துட்ருக்கோம்? வெற்றிப்படிங்கிற சீரீஸில் ஒவ்வொரு சாப்டராக பார்த்துட்ருக்கோம். வெற்றிப்படி 1ல் நம்ம என்ன பார்த்துருக்கோம்? HCF LCM பார்த்துருக்கோம். செகண்டில் போர்டு மாஸ் பார்த்துருக்கோம். இப்போ மூணாவது என்ன பார்க்க போகிறோம்னா வர்க்கம், அதாவது என்னது ஸ்கொயர்ஸை எப்படி ஷார்ட்டாக பண்ணலாங்கிறது பார்க்க போகிறோம். இப்போ Squares தெரியறதுக்கு மினிமம் நமக்கு தெரிய வேண்டியது வந்து 1லேருந்து 25 வரைக்கும் நான் ஸ்கொயர் நம்ம தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தால் மற்ற எல்லாத்தோட ஸ்கொயரையும் நம்ம ஈஸியாக பார்த்துடலாம். இப்போ உதாரணத்துக்கு 98க்கு ஸ்கொயர் பார்ப்போம். 98 100லேருந்து எவ்வளோ கம்மியாக இருக்குது? 2. அப்போ 2 ஸ்கொயர், அந்த 2 இதுலேருந்து கழிச்சிருக்கு. 98லேருந்து -2, இதுலேருந்து இதை கழிச்சிங்கன்னா 96. இங்கே 2 4, 4ன்னு 4 போடும்போது இங்கே லாஸ்ட் இங்கே 2 டிஜிட் இருக்கணும். அப்போ 0 4 போடுங்க. இதை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா ஆன்சர் என்ன வரும்? 9604. இதே இது 95 ஸ்கொயர் அப்படின்னா எவ்வளோ கம்மியாக இருக்குது? 100லேருந்து 5 கம்மியாக இருக்குது. அப்போ 5 ஸ்கொயர் 95 -5, இதுலேருந்து இதை கழிச்சா என்ன வரும்? 90. இது 25. இதுதான் ஆன்சர். இதே மாதிரி 89 ஸ்கொயர் பார்க்குறோம் அப்படின்னா இது 100லேருந்து எவ்வளோ கம்மியாக இருக்குது? 11 கம்மியாக இருக்குது. அந்த 11 அதே 89லேருந்து கழிக்கணும். இதுலேருந்து இதை கழிச்சிங்கன்னா என்ன வரும்? 78. இதை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 11 ஸ்கொயர் வந்து 121. இந்த லாஸ்ட்டு வந்து 2 டிஜிட் தான் எலிஜிபிள். இப்போ மீதி இருக்கிற 21 எழுதுங்க. இந்த 1 இதோட ஆட் பண்ணுங்கள். 78 + 1 79. இப்போ என்ன மாத்தாச்சு? 100க்கு கீழே உள்ளது பூரா மாத்தாச்சு. இதே மாதிரி 100க்கு மேலே உள்ளது பார்ப்போம். 104க்கு ஸ்கொயர் பார்க்கணும்னு வச்சுக்குவோம். இப்போ இது 100 விட எவ்வளோ கூட இருக்குது? 4 கூட இருக்குது. அப்போ 4 ஸ்கொயர், அந்த 4 இதோட கூட்டிருங்க. அங்கே எப்படி கழிச்சோம்? 100 கம்மியாக இருக்கிறத கழிச்சோம்ல, 100 கூட இருக்கிறத கூட்டணும். இப்போ இதோட இதை கூட்டினீங்கன்னா 108. இது நானாங்கு 16. இப்போ ஆன்சர் என்ன? 10,806. இதே மாதிரி 112 ஸ்கொயர் பார்க்குறீங்கன்னா 100ஓட எவ்வளோ கூட இருக்குது? 12. அப்போ 12 ஸ்கொயர் 112, அந்த 12 இதோட கூட்டிடணும். இதை கூட்டினீங்கன்னா என்ன வரும்? 124. இதை ஸ்கொயர் பண்ணும்போது 12 ஸ்கொயர் எவ்வளவு? 144. இது ரெண்டு, இந்த லாஸ்ட் 2 டிஜிட் மட்டும் தான் எடுக்கணும். மீதி உள்ள 1 இதோட கூட்டிருங்க. அப்போ 124 + 1 125. இதுதான் ஆன்சர். உங்களுக்கு 1லேருந்து 25 வரைக்கும் ஸ்கொயர் தெரிஞ்சதுன்னா 100 சென்டராக வச்சு ஒரு 25 வரைக்கும் கூட்டிடலாம். அப்போ என்ன அர்த்தம்? 125 ஸ்கொயர் வரைக்கும் உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இதே மாதிரி 100லேருந்து -25 பண்ணிங்கன்னா 75 ஸ்கொயர், 75 ஸ்கொயர் வரைக்கும் தெரிஞ்சுமா? அப்போ நீங்கள் 1லேருந்து 25 வரைக்கும் ஸ்கொயர் படிச்சிங்கன்னா 75லேருந்து 125 வரைக்கும் உண்டான ஸ்கொயர் ஈஸியாக உங்களால் சால்வ் பண்ண முடியும். சரிதானே? இப்போ இதே மாடலில் 96ஓட ஸ்கொயர் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.